அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ugc net தேர்வினுடைய பேப்பர் டூ தமிழ், அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள், அதற்கான விடைகள் என்னென்ன என்பது பற்றி காண இருக்கின்றோம். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். பேப்பர் டூ தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது வினாக்கள் இருக்கின்றன. தெரிவு விடை வினாக்கள். ஒவ்வொரு வினாக்களுக்கும் மதிப்பெண்கள் இரண்டு, ஆக மொத்தம் நூறு மதிப்பெண்கள். இப்போ இப்போ முதல் வினா, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்னும் பாவரிகள் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். அகராதியின் தோற்றத்திற்கு அடிப்படையாக அமைந்த தொல்காப்பிய இயல் உரி இயல். அகவன் மகளே அகவன் மகளே என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எனும் உரிப்பொருளுக்குரிய திணை எது? முல்லை நிலம். சரிங்களா? அடுத்தது, ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழை அறிவுறுத்த பாடிய புலவர் யார்? கபிலர். கவுந்தியடிகள் கோவலனையும் கண்ணகியையும் அடைக்கலப்படுத்தியது யாரிடம்? மாதரியிடம். ஆசார கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை பெருவாயின் முள்ளியார். மருள்நிக்கியார் என்னும் இடம் இயற்பெயரை கொண்ட நாயன்மார் யார்? திருநாவுக்கரசர். சிவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கு இனியர். திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய நூல் எது? குற்றால குறவஞ்சி. தென் திராவிட மொழிகளில் இடம்பெறுவது குடகு மொழி. அடுத்து, மூவாவின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினம் எது? அகல் விளக்கு. தமிழன் என்ற இதழை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். அதாவது அவர் தொடங்கும் போது அந்த இதழினுடைய பெயர் ஒரு பைசா தமிழன். அதன் பிறகு சில தமிழ் அறிஞர்களும் அதே சமயத்தில் அந்த பத்திரிகை படிக்கின்ற வாசகர்களும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தம்முடைய ஒரு பைசா தமிழன் என்கின்ற இதழை வந்து தமிழன் என்று பெயர் மாற்றம் செய்தார்ப்பா. சரிங்களா? அடுத்து, நீதிதேவன் மயக்கம் எனும் நாடகத்தை எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா. காந்தியை பற்றி முதன் முதலில் திரைப்படம் தயாரித்தவர் ஏ கே செட்டியார். தாயுமானவரை பின்பற்றி பாடிய இஸ்லாமிய புலவர் குணங்குடி மஸ்தான். திள்ளல் ஓசை எவ்வகை பாவிற்கு உரியது? கலிப்பாவிற்கு உரியது. பசித்திரு தனித்திரு விழித்திரு என அறிவுறுத்தியவர் யார்?
வள்ளலார். ராமலிங்க அடிகள் சொல்லுவோம் இல்லையா, அவர் தான். நாட்குறிப்பை நாட்டு வரலாக வரலாறாக தந்தவர் யார்? ஆனந்தரங்கம் பிள்ளை. நூலின் பெயரே பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கம் பிள்ளை நாட்குறிப்பு, அதன் பெயரே அப்படித்தான் இருக்கும். இப்ப தமிழ் கலை களஞ்சியத்தின் பதிப்பாசிரியர் பெரியசாமி தூரன். சில நேரங்கள்ல இந்த வினாவிற்கான விடையானது பே தூரன் என்று இருக்கும்பா, பார்த்துக்கோங்க சரிங்களா. அவர் முழுமையான பெயர் பெரியசாமி தூரன் சரிங்களா. அது சுருக்கமா பார்த்தீங்கன்னாக்கும் பே தூரன் என்று அமையும் சரிங்களா. இப்ப அடுத்த வினா வகை விடை மாறுது பாருங்களேன். உறுதிக்கூற்று காரணம் என்கின்ற அடிப்படையில் உறுதிக்கூற்று தமிழ் உலக செம்மொழிகளில் ஒன்று. காரணம் பழமையும் பெருமையும் மிக்க இலக்கிய வளம் மிக்கது. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. காரணம் மிகுதியான பாடல்களை பாடியுள்ளார். அது பார்த்தீங்கன்னாக்கும் சரியான விடை. உறுதிக்கூற்று கா அதாவது உறுதிக்கூற்று சரி என்று காரணம் சரி என்பது சரியான விடை. அடுத்து உறுதிக்கூற்று தாண்டக வேந்தர் என போற்றப்படுபவர் திருவ திருநாவுக்கரசர். காரணம் என்ன அப்படின்னாங்க, தாண்டகம் என்னும் செய்யுள் வகையை சிறப்பாக பாடியதால். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. பதினோராம் திருமுறையில் நாற்பது பகுதிகள் உள்ளன. உறுதிக்கூற்று காரணம் நாற்பது புலவர்கள் பாடியதால். பார்த்தீங்கன்னாக்கோ அதாவது உறுதிக்கூற்று சரியானதுதான், காரணம் வந்து சரியென்று, அது நாற்பது புலவர்கள் கிடையாது சரிங்களா. பதினோராம் திருமுறை பாடியவர்கள் பதினோரு பேர் தான் சரிங்களா. அடுத்து இதுக்கான தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள் சரிங்களா. அடுத்ததாக உறுதிக்கூற்று மூவேந்தர்களின் ஒற்றுமையை வற்புறுத்தி வற்புறுத்திய நூல் சிலப்பதிகாரம். காரணம் அதன் கதைக்களம் மூன்று நாடுகளில் அமைந்துள்ளது. பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த உறுதிக்கூற்று பதிற்று பத்து ஒரு வரலாற்று நூல், மூவேந்தர்களின் வரலாற்றை பாடுவதால். பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது உறுதிக்கூற்று சரியானதுதான், ஒரு வரலாற்று நூல். ஆனால் மூவேந்தர்னு இருக்கு இல்லையா, மூவேந்தர் கிடையாது, சேர மன்னர்கள் பற்றி மட்டுமே அந்த நூல் பாடுகின்றது சரிங்களா. எனவே காரணம் சரியன்று என்பது சரியான விடை. அடுத்து சின்னப்பர் கண்ணப்பர் ஆனார். காரணம் தன் கண்களை இறைவனுக்கு வழங்கியதால். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா வகை பாருங்களேன், நிரல் படுத்துக. நிரல் படுத்துனாக்கும் ஒன்றுனா அப்படியே வரிசைப்படுத்திருந்ததாம்ப சரிங்களா. இப்ப ஐம்பூதங்களின் வரிசை முறை.
ஸோ சரியான வரிசை முறை நிலம், நீர், தீ, காற்று, விசும்பு. அடுத்து வரிசைப்படுத்துக. தொல்காப்பியர் கூறும் ஐந்திணைகளின் அமைப்பு முறை. தொல்காப்பியர் கூறுகின்ற அதை கவனிக்கணும், சரிங்களா? அது சரியான வரிசை முறை. குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். இதை வந்து பாலை என்பது வந்து நடுவன் ஐந்திணை என்கின்ற பெயரால் அவர் குறிப்பிடுவதனால் அந்த திணை வந்து மூன்றாவதாக அமைந்திருக்கும்பா. அதாவது தொல்காப்பியனுடைய அமைப்பு முறை அதுதான். அடுத்து யாப்பு உறுப்புகள், அது சரியான வரிசை முறை. எழுத்து, அசை, சீர், தழை, அடி, தொடை என்பது ஆகும். அடுத்து வெண்பா வகையின் வரிசை முறை. அது பார்த்தீங்கன்னாக்கா வெண்பாவுடைய வகைகள் அது குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா என்பது சரியான வரிசை முறை. அடுத்ததாக தொல்காப்பியம் உணர்த்தும் உரிப்பொருளின் வரிசை முறை. புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல். இதுதான் வந்து அவர் சொல்கின்ற உரிப்பொருள். அவர் சொல்கின்ற திணை வரிசை முறை வேறு மாதிரி இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னாக்கும் உரிப்பொருளினுடைய வரிசை முறை இந்த மாதிரி இருக்கும். பாருங்களேன், பாலை தானே பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். அது பாருங்க இரண்டாவது உரிப்பொருளாக அமைந்திருக்கின்றது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து மருட்கை தோன்றுவதற்கான நிலைக்கலன்கள் யாவை? என் வகை மெய்ப்பாடு. அந்த எண் வகை மெய்ப்பாடும் தோன்றுவதற்குரிய நிலைக்கலன்கள் ஒவ்வொரு மெய்ப்பாடுக்கும் நான்கு நிலைக்கலன்கள். அந்த மாதிரி மருட்கை என்கின்ற அந்த உணர்வு தோன்றுவதற்குரிய நிலைக்கலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான வரிசை முறை புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். அடுத்து எண்வகை எழுவகை பெண் பருவங்கள். பார்த்தீங்கன்னாக்க சரியான வரிசை முறை இது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேர், இளம் பெண். சரிங்களா? அடுத்த வரிசை முறை செய்யுள் ஈட்ட சொற்கள். சரியான வரிசை முறை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். அடுத்த வினா வகை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மாறுது பாருங்க, பொறுத்துகன்னு சொல்லி வந்திருக்குங்க இப்போ. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லை பாட்டு. இந்த பக்கம் நப்பூதனார், நக்கீரர், இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார், கடியலூர் உருத்திரன் கண்ணனார். இப்ப விடையினை பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் ஒன்று. அடுத்து சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் அவர் இரண்டு. பெரும்பாணாற்றுப்படை அது பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரன் கண்ணனார் அது மூன்று. முல்லைப்பாட்டு நப்பூதனார் அவர் நான்கு. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், சிறுபாணாற்றுப்படை இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், முல்லைப்பாட்டு நப்பூதனார்.
சரிங்களா? அடுத்த பொறுத்துக்க. இப்ப பதிற்று பத்தில் இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, நான்காம் பத்து, ஐந்தாம் பத்து. இந்த பக்கம் பரணர், காப்பியாற்று காப்பியனார், குமட்டூர் கண்ணனார், பாலை கௌதமனார். பதிற்று பத்தில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. நடுவில் இருக்கின்ற எட்டு பத்து யார் யார் பாடினார்கள் என்பது பற்றிய வினாதான் கேட்டிருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்துவோம். பத்தில் இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர் கண்ணனார், அவர் ஒன்று. அடுத்து மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார், அவர் இரண்டு. அடுத்ததாக நான்காம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார், அவர் மூன்று. ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர், அவர் நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. இப்ப விடையினை பொறுத்துவோம். இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார், மூன்றாம் பத்து பாலை கௌதமனார், நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார், ஐந்தாம் பத்து பரணர். சரிங்களா? இந்த மாதிரி நூல் வரிசைமுறை, அடிமுறை, பாவகை, தொகுத்தவர், தொகுப்பித்தவர் என்கின்ற முழுமையான கருத்துக்கள் நிரம்பிய ஒரு தொகுப்புங்கப்பா. எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு அப்படின்ற தொகுப்பு இருக்கின்றனப்ப. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. ஐங்குறு நூற்றில் மருதம் பாடியவர், நெய்தல் பாடியவர் முல்லை, குறிஞ்சி. இப்ப சரியான விடையினை இந்த பக்கம் கபிலர், ஓரம்போகியார், அம்மூனார், பேயனார். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். மருதம் பாடியவர் ஓரம்போகியார் ஒன்று, நெய்தல் அம்மூவனார், முல்லை பேயனார், குறிஞ்சி கபிலர். எப்பயுமே வந்து குறிஞ்சி வந்து கபிலர் தான், பேரே குறிஞ்சிக்கு கபிலர் தான் சொல்லுவோம். சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. விடையினை பொருத்துவோம். மருதம் ஓரம்பொய்யார், நெய்தல் அம்மூனார், முல்லை பேயனார், குறிஞ்சி கபிலர். சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. நான்மணி கடிகை, திருபஞ்ச மூலம், பழமொழி, ஏலாதி. இந்த பக்கம் முன்றுரை அரையனார், கனிமேதாவியார், காரியாசான், விளம்பி நாகனார். அப்போ ஒவ்வொரு நூலையும் பாடியவர்கள் யார் என்று கேட்டிருக்கின்றார்கள். இப்ப விடையினை பொறுத்துவோம். நான்மணி கடிகை விளம்பி நாகனார் ஒன்று, திருபஞ்ச மூலம் காரியாசான் அவர் இரண்டு, அடுத்ததாக ப பழமொழி முன்றுரை அரையனார் அவர் மூன்று, ஏலாதி கனி மேதாவியார் அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. இப்ப இப்ப விடையினை பொறுத்துவோம். நான்மணி கடிகை விளம்பி நாகனார், திருபஞ்ச மூலம் காரியாசான், பழமொழி முன்றுரை அரையனார், ஏலாதி கனி மேதாவியார். சரிங்களா? எல்லாமே இதுக்கான தொகுப்பு இருக்கின்றனப்பா. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து பாத்திரங்கள் இடம்பெறும் நூல்கள்: ஐயை, காயசண்டிகை, சுரமஞ்சரி, பறவை. இந்த பக்கம் பெரிய புராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம்.
ஐயை பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் ஒன்று, காயசண்டிகை மணிமேகலை இரண்டு, சுரமஞ்சரி ஜீவசிந்தாமணி அது மூன்று, பறவை பெரிய புராணம் அது நான்கு. அப்போ விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்போ இப்போ விடையை பொறுத்தோம். ஐயை சிலப்பதிகாரம், காயசண்டிகை மணிமேகலை, சுரமஞ்சரி ஜீவசிந்தாமணி, பறவை பெரிய புராணம். சரிங்களா? அடுத்த பொறுத்துக உரையாசிரியர் பற்றி. இப்போ இளம்பூரணர், அடியார்க்கு நல்லார், மறைமேல் அழகர், மயிலை நாதர், நன்னூல், திருக்குறள், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம். இப்போ விடையினை பொருத்துவோம். இளம்பூரணர் தொல்காப்பியம் ஒன்று. முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணர் மட்டும்தான்பா. இந்த குறிப்பையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம்னாலே அடியார்க்கு நல்லார் தான். சரிங்களா? அவர் இரண்டு. அடுத்ததாக பரிமேல் அழகர், அவர் திருக்குறள், அவர் மூன்று. அடுத்ததாக மயிலைநாதர் நன்னூல். சரிங்களா? சங்கர நமச்சிவாயர், மயிலைநாதர், இவங்க ரெண்டு பேரும். சரிங்களா? இங்க மயிலைநாதர் இருக்கின்றார், எனவே நன்னூல் ஒன்று. அப்போ விடையானது நான்கு. இது அப்போ விடையானது மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்போ விடையினை பொறுத்தோம். இளம்பூரணர் தொல்காப்பியர், அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரம், பரிமேல் அழகர் திருக்குறள், மயிலைநாதர் அவர் நன்னூல். சரிங்களா? அதே மாதிரிதான் திருக்குறள்னாலே பரிமேல் அழகர் தான். சரிங்களா? அடுத்த பொறுத்துக. தமிழ் இன்பம், அலையோசை, பிசிராந்தையார், சேரமான் காதலி. இந்த பக்கம் கண்ணதாசன், பாரதிதாசன், கல்கி, ராபி சேது பிள்ளை எல்லாமே பார்த்தீங்கன்னா வரலாற்று நாவல்கள். சரிங்களா? இப்போ இதற்கான விடை என்னவென்று பொருத்துவோம். இப்போ முதலாவதாக தமிழ் இன்பம் ராபி சேது பிள்ளை ஒன்று, அலையோசை கல்கி அவர் இரண்டு, பிசிராந்தையார் பாரதிதாசன் அது மூன்று, சேரமான் காதலி கண்ணதாசன் அவர் நான்கு. அப்போ விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இங்க இருக்கு, இங்க இருக்கு. இப்போ விடையினை பொறுத்துவோம். தமிழ் இன்பம் ராபி சேது பிள்ளை, அலையோசை கல்கி, பிசிராந்தையார் பாரதிதாசன், அடுத்த சேரமான் காதலி அவர் கண்ணதாசன். சரிங்களா? அடுத்து பாரதிதாசன், கவிமணி, சுரதா, கண்ணதாசன். இந்த பக்கம் மாங்கனி, தேன்மழை, இருண்ட வீடு, ஆசிய ஜோதி. இப்போ விடையினை பொருத்துவோம். பாரதிதாசன் இருண்ட வீடு அவர் ஒன்று, கவிமணி ஆசிய ஜோதி அவர் இரண்டு, சுரதா தேன்மழை அவர் மூன்று, கண்ணதாசன் மாங்கனி அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப பாரதிதாசன் இருண்ட வீடு, கவிமணி ஆசிய ஜோதி, சுரதா தேன்மழை, கண்ணதாசன் மாங்கனி. சரிங்களா? இப்ப அடுத்ததாக திருமூலர், நம்மாழ்வார், மாணிக்கவாசகர், சேக்கிழார். இந்த பக்கம் திருவாய்மொழி, திருமந்திரம், பெரிய புராணம், திருக்கோவையார். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். திருமூலர் திருமந்திரம் ஒன்று. அடுத்ததாக நம்மாழ்வார் திருவாய்மொழி அவர் இரண்டு. அடுத்து மாணிக்க வாசகர் திருக்கோவையார் அவர் மூன்று. சேக்கிழார் பெரிய புராணம் அவர் நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப திருமூலர் திருமந்திரம், நம்மாழ்வார் திருவாய்மொழி, மாணிக்க வாசகர் திருக்கோவையார், சேக்கிழார் பெரிய புராணம். சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக்க. சூரிய நிழல், பால் வீதி, அன்று வேறு கிழமை, அவர்கள் வருகிறார்கள். இந்த பக்கம் ஞானக்கூத்தன், மு மேத்தா, சிற்பி, அப்துல் ரஹ்மான். இப்ப விடையினை பொருத்துவோம். சூரிய நிழல் சிற்பி ஒன்று, பால்வீதி அப்துல் ரஹ்மான் இரண்டு, அடுத்து அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன் அவர் மூன்று, அவர்கள் வருகிறார்கள் மு மேத்தா அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சூரிய நிழல் சிற்பி, பால்வீதி அப்துல் ரஹ்மான், அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன், அவர்கள் வருகிறார்கள் மு மேத்தா. சரிங்களா? இந்த மாதிரி நூல்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிற தொகுப்பே நம்முடைய பதிவு இருக்கின்ற இப்ப ஒரு தொகுப்பாகவே இருக்கின்றது. அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக நாடகவியல், திருத்தொண்டர், மழை, சபாபதி. இந்த பக்கம் இந்திரா பார்த்தசாரதி, பம்மல் சம்பந்தகுமார் முதலியார், பரிதிமாற் கலைஞர், சங்கரதாஸ் சுவாமிகள். இப்ப விடையினை பொருத்துவோம். நாடகவியல் பரிதிமாற் கலைஞர் ஒன்று, திருத்தொண்டர் சங்கரதாஸ் சுவாமிகள், மழை இந்திரா பார்த்தசாரதி மூன்று, அடுத்து சபாபதி பம்மல் சம்பந்த முதலியார் நகைச்சுவை நாடகம் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப பொருத்துவோம். நாடக இயல் பரிதிமாற் கலைஞர், திருத்தொண்டர் சங்கரதாஸ் சுவாமிகள், மழை அது பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா பார்த்தசாரதி, சபாபதி பம்மல் சம்பந்த முதலியார். சரிங்களா? இப்ப அடுத்த வினா வந்து நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரைப்பா. ஒரு பாடல் கொடுத்து அதிலிருந்து வினாக்கள் ஐந்து வினாக்கள் இடம்பெறுகின்றன. இப்ப ஐந்து வினாக்கள் என்னும்போது இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு வகையான வினா விடைகள் பார்த்தோம். தெரிவு வகை, உறுதி கூற்று காரணம், அப்புறம் பொறுத்துக, வரிசைப்படுத்துக பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அமையும் இப்ப இந்த ஐந்து வினாக்களும். சரிங்களா? இப்ப பாருங்க, வையத்தை ஆளும் சக்தி அது யார் அப்படின்னாக்கோ மானுடம். வாழ்வை பெருக்குவது எது? அது வாழும் இரு தோளும். சரிங்களா? அடுத்த வினா நாற்பத்தி ஒன்பது, மானிடம் என்பது அது வல்லமை. அடுத்து உறுதி கூற்று காரணம், மானிடம் போற்றுவது உயிர்த்தன்மை, காரணம் நம்பிக்கையுடன் வாழ்வை பெருக்கும். அது சரியான விடை, இரண்டும் சரி என்பது ஆகும். சரிங்களா?
ugc net Tamil ப பேப்பர் டூ, அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற அசல் வினாத்தாள் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், அதனுடைய வினாக்களையும் அதற்கான விடைகளும் என்னவென்று இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய பதிவுகள் இருக்கின்றனப்ப, தொகுப்பாகவும் இருக்கின்றன, தனித்தனி பதிவாகவும் இருக்கின்றன. அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.